Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு வாணலில் ஒரு நாலு தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். காஞ்சதுக்கப்புறமா முதல்ல ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இதுவாகிடுச்சு. வதங்கினதுக்கப்புறமேட்டுக்கா ஒரு நாலு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கிறத சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா ஒரு மூணு பெரிய தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியும் வெங்காயமும் பச்சை வாசனை போயிட்டு நல்லா கோல்டன் கலராக ஆகட்டும். தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்தா தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ தக்காளி நல்லா கிளறி விடுங்க. நான் மூணு உருளைக்கிழங்கு நல்லா சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும். பெருசு பெருசாக சேர்த்தா வேகிறதுக்கு டைம் ஆகும். இது சின்ன பசங்கள்லாம் அழகாக சாப்பிடுவாங்க சின்ன சின்னதாக இருந்தால். உருளைக்கிழங்கு நல்லா கிளறி விட்டுட்டு நான் வந்து வீட்டு மிளகாத்தூள் தான் சேர்த்துக்க போகிறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை தேக்கரண்டி சேர்த்துக்கோங்க. இது காரம் இருக்காது, தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விடுங்க. இதோட பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒத்துமையாக கலரி விட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டால் தான் அந்த பச்சை மிளகாயோட வாசம் போகும். நல்லா கலரிட்டு இதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் கட்டியாக வேணும்னா தண்ணி ஒரு பெரிய கிளாஸ் நிறைய போதும். இல்லை நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய குழம்பு வேணும்னா ஒரு ஒன்றரை ரெண்டு கிளாஸ் சேர்த்துக்கலாம் தாராளமாக. நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு கலரு கலரிட்டு இப்போ தட்டு போட்டு மூடிடுங்க. உப்பும் ஒரு ரெண்டு பல் பூண்டும் நல்லா தட்டி அதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போனனால வெங்காயம் வதக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ மூடி விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா காயெல்லாம் வெந்துட்டுருக்கும் உருளைக்கிழங்கு. இப்போ புளி கரைசல் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி சேர்த்துட்ட பிறகு குழம்பு நல்லா தண்ணியாக இருக்குது. இதை மறுபடியும் ஒரு தட்டு போட்டு மூடி விடுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி வந்துடுச்சு, எண்ணெய் தனியாக பிரிஞ்சிடுச்சு. இப்போ நம்மளுக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை மதிய சாப்பாட்டுக்கு சேர்த்துக்கிட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு காரக்குழம்பு கஞ்சி வத்தல் சேர்த்து சூப்பராக சாப்பிட்லாம். Thank you for.